அண்ணல் அம்பேத்கரின் பிறந்தநாளை முன்னிட்டு திருவள்ளூர் நகர காங்கிரஸ் கமிட்டி சார்பில் நகர தலைவர் பிரேம் ஜோஷி ஆனந்த் தலைமையில் காங்கிரஸ் கட்சியினர் திருவள்ளூர் ஆயில் மில் பகுதியில் உள்ள அம்பேத்கரின் முழு உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து திருவள்ளூர் நாடாளுமன்ற தனித்தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் சசிகாந்த் செந்திலை ஆதரித்து ஆயில் மில் மற்றும் பூங்கா நகர் பகுதியில் வீடு வீடாக சென்று கை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தனர். இதில் காங்கிரஸ் மாநில செயலாளர் அஸ்வின், இளைஞர் காங்கிரஸ் மாநில செயலாளர் திவாகர் மற்றும் மாவட்ட பொருளாளர் மணவாளன் ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு துண்டு பிரசுரங்களை வழங்கி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர்.
வன்கொடுமைகள் நீங்கள் அறிந்திருப்பீர்கள். மணிப்பூரில் நடந்த சம்பவங்கள் நீங்கள் அறிந்திருப்பீர்கள். நமது தமிழ்நாட்டில் நேரக்கூடாது என்பதற்காகத்தான் தமிழ்நாட்டு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பெரும் வாக்கு வித்தியாசத்தில் நமது சசிகாந்த் செந்தில் அவர்களை பெரும் கை சின்னத்தில் வாக்களித்தால்தான் நமது ஒட்டுமொத்த இந்தியாவையே காப்பாற்ற முடியும். மறந்து விட வேண்டாம், மறந்து இழந்து விட வேண்டாம். தங்கள் நாக்கு வேண்டாம் தவறலாம், ஆனால்
அவர் கொடுப்பா, அண்ணன் கொடுப்பா.
நாட்டையே காப்பாற்ற வேண்டும். ஏனென்றால் மணிப்பூரில் நடந்த வன்கொடுமைகள் போல் நமது இந்தியாவில் நடந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் அவர் IAS பதவியை கர்நாடகாவில் ராஜினாமா செய்துவிட்டு இதோ உங்களது வேட்பாளராக சசிகாந்த் செந்தில் அவர்கள்.
தலா நீதான். சூப்பர், அருமை தலா.